நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய இந்த வாய், அதனுடைய பயன் என்ன என்றால் நல்ல உணவை உன் ருசித்து சாப்பிடுவது மட்டுமல்ல, இறைவனை பற்றி மனமாற பாடுவதும் பேசுவதும் நல்ல சிந்தனைகளை மற்றவர்களுக்கு சொல்லுவதும். அடுத்ததாக சொன்னார் பாருங்கள், நினைக்க மட நெஞ்சும். இந்த மட நெஞ்சில எதையெல்லாம் நினைக்க கூடாதோ அதையெல்லாம் போட்டு குழப்பி எடுத்து நினைத்து கொண்டே இருக்கிறோமே, அங்கே இல்ல. மனது என்கின்ற ஒன்றை இறைவன் படைத்ததற்கு காரணமே இறைவனை கொஞ்சமாவது நினைப்போமா என்பதற்காகத்தான். அடுத்தது சொன்னார் பாருங்கள், அந்த இறைவனிடம் சரணாகதியாக அடைந்து அவனை வீழ்ந்து வணங்குவது மிக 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 அவசியமான ஒன்றாகும். நெடுஞ்சான் கிடையாக கோவில்களில் விழுந்து வணங்குவது என்பது நம்முடைய ஆன்மீக மரபிலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை. பெண்கள் பஞ்ச அங்கங்கள் தரையில் படும்படி வணங்க வேண்டும், ஆண்கள் எட்டு அங்கங்கள் தரையில் படும்படி வீழ்ந்து வணங்க வேண்டும். திருக்கோவில்களிலே எங்கே கொடிமரம் இருக்கிறதோ அந்த கொடிமரத்தின் கீழ் மட்டும்தான் விழுந்து வணங்கக்கூடிய செயலை நாம் செய்ய வேண்டும். இது நம்முடைய திருக்கோவில்களில் நமக்கு பெரியவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய செய்தி. ஆனால் பலருக்கும் இன்றைக்கு தெரிவது இல்லை. அதிக பக்தி மேலிட்டினால் போற இடத்துல எல்லாம் எங்க இடத்துல இருந்தாலும் பிரகாரத்துல எல்லாம் விழுந்து விழுந்து கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அது ஒரு அதிகமான பக்தி, அப்படி தேவையில்லை. எங்கே கொடிமரம் இருக்கிறதோ அங்கே மட்டும் நல்ல மனதை ஒருநிலைப்படுத்தி ஆண்டவனிடம் நம்முடைய ஆன்மாவை சமர்ப்பித்து சரணாகதி அடைந்து விழுந்து கும்பிட வேண்டும். அப்படி என்றால் சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க என்றால் தன்னுடைய சிரத்திற்கு மேலே கரத்தை குவித்து வணங்கக்கூடியவர்களுடைய அந்த உயர்வுக்கு இறைவன் பொறுப்பாகின்றான்.